நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றில் உள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவெண்காட்டை பணிந்தேத்தி நாவலர் பெருமான் திரு நனிபள்ளி என்ற திருத்தலத்தை வந்து அடைந்தார். இதற்கு ஞானசம்பந்தருடைய பதிகத்தில் வரும்பொழுது தந்தையாருடைய தோள்கள் அமர்ந்த வண்ணமாகவே தாதை பியன் மேலிருந்து பாடிய பதிகமாகத்தான் குறிப்பிட்டிருப்பார். அப்படி அவருடைய தாயார் பிறந்த தலம் என்பதால் அந்த தலத்திற்கு சிறு குழந்தையாக இருந்த பொழுதே அவரை தோளில் சுமந்தவாறு சிவபாத இருதயர் இந்த தலத்திற்கு எழுந்தருளினார் என்று பெரியபுராணம் குறிப்பிடுகிறது. அந்த நனி நனிபள்ளிக்குத்தான் இப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்திருக்கிறார். இந்த நனிபள்ளி என்பது தற்காலத்தில் புஞ்சை என்று வழங்கப்படுகிறது. செம்பனார் கோயிலுக்கு அண்மையில் உள்ளது. அங்கு பாடிய பதிகத்தை சேக்கிழார் எப்படி வர்ணிக்கிறார் என்று பார்த்தால், நற்றமிழின் புனித நரும் தொடை புனைந்து என்று அதை சிறப்பிக்கிறார். அந்த நற்றமிழ் நரும் தொடை எப்படி இருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். அதில் பஞ்சமம் என்ற பண்ணில் இந்த பதிகத்தை அமைத்திருக்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இது ஞானசம்பந்தர் இங்கு வந்து பாடியிருப்பதால் அந்த ஞானசம்பந்தரையும் அந்த பதிகத்தில் சிறப்பித்து பாடியிருக்கிறார். அதாவது ஞானசம்பந்தருக்கு அருள் செய்யக்கூடிய பெருமானுடைய ஊர் இந்த நனிப்பள்ளி என்று குறிப்பிட்டிருக்கிறார் ஆறாவது திருப்பாடலில்.
இந்த ஊரில் சுவாமிக்கு நற்றுணையப்பர் என்று பெயர். நாம் இதற்கு முன்பே தனித்துணை, மனத்துணை இவற்றையெல்லாம் பார்த்தோம். இந்த தலத்தில் நற்றுணை, நற்றுணையாவது நமசிவாயவே என்று தேவாரம் சொல்கிறது. பஞ்சாட்சரம் தான் நமக்கு நல்ல துணையாக இருக்கிறது என்று நாம் தெரிந்து தெரிந்து கொள்கிறோம். இங்கு நற்றுணையப்பராகவே பெருமான் இங்கு வழங்குகின்றான். மலையான் மடந்தை பிகி ஆதி என்னாதிரையன் அயன் மாலரிதற்கரிய ஜோதியன் சொல் பொருளாய் சுருங்காமறை நான்கினையும் ஓதியன் உம்பர்தம் கோன் உலகத்தினுள் எவ்வுயிர்க்கும் நாதியன் நம்பெருமான் நண்ணும் ஊர் நனி பள்ளி அதே. ஊர் எல்லையிலே வரும்பொழுதே இந்த பதியத்தை பாடியிருக்கக்கூடும். நனி பள்ளி அதே என்று சுட்டி காட்டுகிறார். பெருமானை முத்துள்ளாயிரம் போன்ற பழந்தமிழ் நூல்கள் எல்லாம் ஆதிரையன் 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 என்றுதான் போற்றுகின்றன. அவன் ஆதியனாகவும் இருக்கிறான், ஆதிரையனாகவும் இருக்கிறான். அயனும் மாலும் அறிதற்கு அரிய ஜோதியனாகவும் விளங்குகின்றான். நான்கு வேதங்களையும் ஓதியவனாகவும் இருக்கின்றான். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் நாதியனாகவும் விளங்குகின்றான். அவன்தான் நம்முடைய பெருமான் நற்றுணையப்பன். இதுதான் இந்த முதல் பாடலுடைய கருத்து. அவனுக்கோ சுற்றத்தார் என்று யார் இருக்கிறார்கள்? தந்தை இருக்கிறாரா? தாயார் இருக்கிறாளா? உடன் பிறந்தார் இருக்கிறாரா? யாரும் இல்லாதவன். அதை அடுத்த பிறகு அடுத்த பாடலில் உறவு இலி ஊனம் இலி என்று சொல்கிறார். உறவு இவனுக்கு யாருமே இல்லை. குறைவு ஏதாவது இருக்கிறதா என்று பார்த்தா அதுவும் இல்லை. பார்க்க போனால் நம்முடைய ஊனத்தை எல்லாம் அகல்விப்பவனே அவன் தானே. அவன் ஊனம் இல்லாதவன், உறவு இல்லாதவன் என்றெல்லாம் அடுத்த பாடலில் சொல்கிறார். உறவு இலி ஊனம் இலி உணரார் புறம் மூன்று எரிய செருவிலி தன் நினைவார் வினையாயின தேய்த்து அழிய தேய்ந்து அழிய அற இலகும் அருளான் மருளார் பொழில் வண்டரையும் நரவிரி கொன்றையினான் நண்ணும் ஊர் நனி பள்ளி அதே. அடுத்ததுல எவற்றையெல்லாம் உடையவனாக இருக்கிறான் என்று ஒன்று ஒன்றாக சொல்கிறார். வானுடையான் பெரியான் மனத்தாலும் நினைப்பு அறியான் ஆனிடை ஐந்து அமர்ந்தான் அணு ஆகி ஓர் தீ உருக்கொண்டு ஊனுடை இவ்வுடலம் ஒடுங்கி புகுந்தான் பரந்தான் நான் உடை மாடு எம்பிரான் நண்ணும் ஊனணி பள்ளியதே. எனக்கு செல்வமாவதே செல்வன்தான், இந்த செல்வன் ஒருவன் தான். இவன் செல்வன் என்றுதான் திருமுறைகள் வர்ணிக்கின்றன. மாடு என்றால் செல்வம் என்று பொருள். எனக்கு உள்ள ஐஸ்வர்யமே அந்த செல்வமே இந்த பெருமான் தான். நான் உடை மாடு என்கிறான். அவன் நண்ணக்கூடிய ஊர் திரும்ப நனிப்பள்ளி என்பது. வானத்தையும் மண்ண மண்ணுலகத்தையும் உடையனாக திகழ்கிறான். மனத்தால் கூட அவனை நினை நினைப்பது அரிது. பசுவினிடத்து ஐந்தாக ஐந்து பொருள்களை தந்து உதவுகிறதால் அதில் விரும்பி இருக்கிறானாம். அணுவிற்கு அணுவாக இருக்கிறான். ஐந்து பூதங்களாக, அதிலும் தீ அனலாக விளங்குகின்றான். இந்த உடலை ஒரு பொருட்டாக மதித்து கருணை பாலித்து அதில் ஒடுங்கி புகுந்தான் இந்த பரமன் என்கிறார். பண்ணற்கு அரியது ஒரு படை ஆயுதனை படைத்து கண்ணற்கு அருள் புரிந்தான். கருதாதவர் வேள்வி அவி உண்ணற்கு இமையவரை உருண்டோட உதைத்து ஒன்று நன்னர்க்கு அரிய பிரான் நண்ணும் ஊர் நனி பள்ளியதே. திருமால் வேண்டிய வண்ணம் ஒரு ஆழ் சக்கரத்தை உண்டாக்கி அதனை தந்து உதவினானாம் ஜலந்தரனை வெல்வதற்காக.
மதியாதார் வேள்வியை, தட்சணது வேள்வியை பயம் காரணமாக தேவர்கள் சென்றிருக்கும் பொழுது சிவபெருமானுக்கு அவி கொடுக்காமல் அந்த வேள்வியை நடத்தினார்கள். அப்படிப்பட்ட இமயவரை வீரபத்ரரால் உருண்டு ஓட உதைத்து உகந்த பெருமான் இவன். அப்படி தண்டனை கொடுத்தாராம் அத்தனை தேவர்களுக்கும். மல்கிய செஞ்சடை மேல் மதியும் அறவும் உடனே புல்கிய ஆரணன் எம் புனிதன் புரிநூல் விகிர்தன் என்றெல்லாம் இந்த பெருமானை வர்ணிக்கிறார். செஞ்சடை மேல் மதியும் அறவும் வைத்தவன் தான், வேதத்தை உடையவன், புனிதன், புரிநூல் கொண்டவன். மெல்கியவில் தொழிலான் திரிபுரம் விரித்து வில்லி விருப்பன் பெரும் பார்த்தற்கு நல்கிய நம்பெருமான். பார்த்தன் பாசுபதாஸ்திரம் வேண்டி வந்தான். அதற்காக வில்லேந்திய வேடுவனாக வந்து அவனுக்கு அருளினானாம் நம்பெருமான். இங்கே நம்பெருமான் என்று நம் அனைவருக்கும் பெருமானாகத்தான் அவர். ஒன்றுக்கும் உதவாத நம்மையும் சேர்த்து சொல்லுவார். ஞானசம்பந்தர் எப்படி நம்பெருமான் மையது நல்லாரே என்று சொன்னாரோ அதே போல் இங்கு நம்பெருமான் நண்ணும் ஊர் நனிபள்ளியதே என்கிறார். அதே போல் ஆறு அங்கங்களையும் நான்கு வேதங்களையும் படைத்தவன். அவற்றையெல்லாம் அந்த ஊரில் இருந்த அந்தணர்கள் மூ மூவழி அதாவது முத்தி ஓம்பி அவனை வழிபடி வழிபாடு செய்கிறார்கள். பங்கயமா முகத்தாள் உமை, தாமரை போன்ற முகத்தை உடைய உமாதேவி, அவளை பங்கமாக பாகமாக கொண்டவன் அவன் உரையக்கூடிய ஊர் இந்த நனிபள்ளி என்கிறார். பிறகு நம்முடைய பிணிகள் அனைத்தையும் களையபவனாகவும் பிணியை களையும் மருந்தாகவும் எழுபிறப்புக்கும் மருந்தாகவும் விளங்கக்கூடியவன் இந்த தலத்தில் இருக்கிறான். ராவணனை திருவிரலால் அடர்த்த பிரானும் இவனேதான், நங்களுக்கு அருவம் பிரானும் இவனேதான் என்கிறார். ஏன மறுப்பினோடும் எழில்லாமையும் பூண்டுகந்து, வான மதில் அரணும் மலையே சிலையா வளைத்தான் ஓனாமில் காழி தன்னுள் உயர் ஞான சம்பந்தற்கன்று ஞானம் அருள் புரிந்தான் நண்ணும் ஊர் நனி பள்ளி அதே. பன்றிக் கொம்பினையும் ஆமையின் ஓட்டையும் பூண்டவன். மும்மதிலை எரிப்பதற்காக மேருமலையையே வில்லாக வளைத்தவன். எந்த குறையும் இல்லாத சீர்காழி தன்னுள் ஞானசம்பந்தர், உயர் ஞான சம்பந்தர் அவருக்கு அன்று ஞானத்தை வழங்கியவனே வந்தானே. அன்று ஞானம் அருள் புரிந்தான் நண்ணும் ஊர் நனிபள்ளியதே என்கிறார். காலமும் நாள் கழியும் நனி பள்ளி மனத்தில் மூழ்கி கோலம் மதுவாயவனை குளிர் நாவல ஊரன் சொன்ன மாலை மதித்துரைப்பார் மண் மறந்து வானோர் உலகில் சால இன்பம் சாலனல் இன்பம் எய்தி தவலோக திருப்பவரே. இந்த மாலையை ஏற்று உரைப்பவர்கள் இனி பிறவாதவர்களாக ஆகிவிடுவார்களாம். மண் மறந்து விடும் அவர்களுக்கு. வானோர் உலகத்தில் தான் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று எல்லா இன்பங்களையும் பெற்று விளங்குவார்கள் என்று அவர் நமக்கு உபதேசித்து ஆசீர்வதித்து இந்த பதியத்தை வழங்கியிருக்கிறார். இனி அங்கிருந்து புறப்பட்டு திருநின்றியூர் என்ற ஒரு திருத்தலத்தை வந்தடைகிறார். இதுவும் மூவரும் தேவார பதியங்கள் அருளிய திருத்தலம். லக்ஷ்மி பூஜித்தபடியால் சுவாமிக்கு லக்ஷ்மிபுரீஸ்வரர் என்று பெயர் வழங்கப்படுகிறது. நின்றியூர் மேயாரை நேயத்தால், அதாவது நேசத்தோடு புக்கு இறைஞ்சி ஒன்றி அவன் புள்ளுருகப் பாடுவார், ஒன்றி அன்பு உள்ளுருக பாடுவார். அப்படி மனம் உருகும்படியாக ஒரு பதிகம் பாடுறாராம்.
உடைய அரசு யார்? திருநாவுக்கரசு சுவாமிகள். உடைய அரசாகிய திருநாவுக்கரசர் அங்கு உலகத்தில் உள்ள மக்களுடைய இடர் நீங்கும்படியாக பாடி ஏழு நூறு பதிகங்களையும் அருளி செய்தார் என்ற ஒரு செய்தியையும் சிறப்பித்து செஞ்சொல் அம்சொல் திருப்பதிகம் அருள் செய்தார் என்கிறார் சேக்கிழார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், ஏழு எழுநூறு பதிகங்களை திருநாவுக்கரசு சுவாமிகள் இந்த உலகிற்காக அருளி செய்திருக்கிறார் என்று அந்த அப்பர் சுவாமியினுடைய பெருமையை இந்த ஒரு பதிகத்தை வைத்து பாடியிருக்கிறார் இரண்டாவது பாடலில். அது தக்கேசி என்ற பண்ணில் அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு வரலாற்று செய்தி, புராண செய்தி இருப்பதை நாம் காண்கிறோம். திருவும் வன்மையும் திண்திரல் அரசும் சிலந்தியார் செய்த செய்பணி கண்டு மருவு கோச்செங்கணான் தனக்கு அளித்த வார்த்தை கேட்டு உன் மலரடி அடைந்தேன். பெருகு பொன்னி வந்து உந்து பல்மணியை பிள்ளை பல்கணம் பண்ணையுள்ள தெருவும் தெற்றியும் முற்றமும் பற்றி திரட்டூதல் திருநின்றியூரானே. சிலந்தியார் என்று சொன்னது முற்பிறவில் சிலந்தியாயிருந்து சிவபூஜை செய்தபடியால் திருவானைக்காவில் அந்த பணி செய்த அந்த சிலந்திக்கு சோழ அரசனாகக்கூடிய ஒரு அருளை செய்தாராம் பெருமான். அந்த செய்பணி கண்டு என்கிறார். அந்த சிலந்தி வலையை பின்றி பின்னி பெருமானுக்கு திருப்பந்தல் அமைத்ததால் கோச்செங்கண கோச்செங்கட் சோழ நாயனாராக அது அவதரித்தது.
அதை கேள்விப்பட்டு உன்னுடைய மலரடிக்கு நான் வந்திருக்கிறேன், சரணாக வந்திருக்கிறேன். ஒரு சிலந்திக்கும் நீ அருள் செய்தவன், யானைக்கும் அருள் செய்தவன், எறும்புக்கும் அருள் செய்தவன், ஈக்கும் அருள் செய்தவன். இப்படி அனைத்து உயிர்களுக்கும் அருள் செய்த பெருமான் நீ அல்லவா, ஆகவே உன்னை சரணாக வந்து அடைந்தேன் என்கிறது இந்த பதிகம். அணிகொள் ஆடை அம்பூன் அணிமாலை அமுது செய்து அமுதம் பெரு சண்டி இணைகொள் ஏழு எழுநூறு இரும் பருமல் ஈன்றவன் திருநாவின் கரையன். இந்த சுவாமிக்கு ஆத்திமழ நீழலில் அமர்ந்த வண்ணம் சண்டீச பெருமான் பெருமானுக்கு அபிஷேகம் செய்து மாலைகளெல்லாம் சாத்தி வழிபட்டார். அவருக்கு சண்டீசன் மாம் பதம் தந்தோம் என்று சொன்னபடி சண்டிகேச பதவியை கொடுத்தார் பெருமான். அது மட்டுமல்ல, ஏழு நூறு இரும் பனுவல் ஈன்றவன் திருநாவினுக்கு அரையன். திருநாவுக்கரசு சுவாமிகள் அத்தனை பதிகங்களை பாடியிருக்கிறாராம். இந்த இன்றைய பதிகத்தில் இந்த இந்த தகவல் வருகிறது. அதாவது நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பதிகங்கள். நமது நம்பியாண்டார் நம்பிகள் சொல்லுவார், திருநாவுக்கரசு சுவாமியுடைய ஏகாதச மாலை என்ற ஒரு பிரபந்தத்தில் பதினொன்றாம் திருமுறையில் அமைந்திருக்கிறது. பதிகம் ஏழு நூறு பா பகருமா கவி யோகி என்கிறார் இவரை. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் பதிகம் அவருடைய திருவாக்காக அமைந்திருக்கிறது. ஆனால் இன்றோ ஏறத்தாழ முன்னூற்றி சொச்சம் பதிகம் தான் கிடைத்திருக்கிறது. மீதியெல்லாம் செல்லரித்து போய்விட்டது என்று நாம் அறிகிறோம். அவற்றை அளித்தவர் திருநாவுக்கரசு அரையன் என்று இங்கே அருள் செய்திருக்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
கணைகொள் கண்ணப்பன், வில்லேந்திய கண்ணப்பன், அம்பும் வில்லும் ஏந்திய கண்ணப்பன் என்று இவர் பெற்ற காதல் இன்னருள் ஆதரித்து அடைந்தேன். அவர்கள் அன்போடு செய்த அந்த பணியை கண்டு நீ அவர்களுக்கு அருள் செய்தாய் அல்லவா, அதை கேள்விப்பட்டு உன்னுடைய திருவடியை வந்து அடைந்தேன் என்கிறார். திருணைகொள் செந்தமிழ் பைங்கிளி தெரியும் செல்வத்தின் திருநின்றியூரானே. அங்கு உள்ள கிளிகளையெல்லாம் செந்தமிழால் துதிக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு திருத்தலம், அற்புதமான திருத்தலம் அது. அங்கு பரசுராமர் சிவபூஜை செய்ததாக அந்த தலத்து வரலாறு குறிப்பிடுகின்றது. அப்படி பரசுராமர் எப்படி தான் எப்படி எப்படி ஒரு பூஜை பண்ணினார் என்று பார்த்தால், முன்னூற்றி அறுபது வேலி நிலம், மூன்று நூறு அதாவது முன்னூறு வேது வேதம் ஓதும் அந்தணர்கள், மணிக்கலசங்கள், இந்த நின்றியூர் என்ற ஊர், இவற்றையெல்லாம் உனக்கு அளிப்ப, உனக்கு அர்ப்பணிக்க பக்தி செய்த பரசுராமருக்கு பாதம் காட்டிய நீதி கண்டடைந்தேன் என்கிறார். இப்படி ஒரு பக்தி செய்திருக்கிறார். இந்த தானங்களையெல்லாம் தந்துவிட்டு இந்த பெருமானுக்கு வேள்விகளை எல்லாம் செய்துவிட்டு அருள் பெற்றார் என்று அந்த ஊர் தலபுராணம் குறிப்பிடுகிறது. சித்தர் வானவர் தானவர் வணங்கும் செல்வத்தின் திருநின்றியூரானே. சித்தர்களும் மாணவர்களும் தானவர்களும் வணங்கக்கூடிய திருப்பதி அது. சூரிய உதயத்திற்கு முன்பாக பசுக்கூட்டங்கள் பால் சொரிகின்றன. அதை எடுத்துக்கொண்டு உனக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். சில தலங்களில் அந்த சுரபியே இயல்பாகவே பாலை சிவலிங்க பெருமான் மீது சொரிந்து ஆட்டி வழிபடுகின்றன. உன்னுடைய பாதத்தை அவை தொடர்ந்து வழிபடுகின்றன. இதனை கேள்விப்பட்டேன். இந்த பாச பாசம்தானே நமக்கு பெருமானை அடைய விடாமல் குறுக்கிடுகிறது. அந்த பாசத்தை அறுத்து விட்டால் உன்னுடைய பாதத்தை வந்து அடைவது எளிதல்லவா? பரம வந்து உன் பாதத்தை அடைந்தேன் என்கிறார்.
அதன் பிறகு இந்திரன் வழிபட்ட வரலாற்றையும் குறிப்பிடுகிறார். அங்கு தேவேந்திரன் வந்து வழிபட்டானாம். அவனுடைய வழிபாட்டுக்கு இறங்கிய சிவபெருமான், நீ வான நாட்டையே ஆழ்வாயாக, தேவலோகத்துக்கு அரசனாக இருப்பாயாக என்று அருளி செய்தாராம். முனிவர்களை பற்றி சொல்லும் பொழுது அகத்தியரிடத்தில் பெருமானுக்கு மிகுந்த பிரியம். இந்த அகத்தியர் என்ன செய்தார் என்றால், தன்னுடைய பொதிகை மலையை விட்டு இங்கு வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து அந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தாராம். அவருக்கு திருப்பொதிகையில் சேர்வு சேர்வு நல்கிய செல்வம் கண்டு அடைந்தேன். அவருக்கு அனைத்து செல்வங்களை எல்லாம் வழங்கி அருள் செய்தாராம். செந்தன் மாமர திருமகள் மருவும் செல்வத்தின் திருநின்றானே. செல்வத்துக்கு தேவதையாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தேவி இங்கு நீங்காது உரைகிறாள், நீங்காது இந்த பெருமானை வழிபடுகிறாள். காது பொத்தர் கின்னரர் இவையெல்லாம் இவர்களெல்லாம் எதற்காக தனித்தனியாக குறிப்பிடுகிறார் என்று பார்க்க வேண்டும். உழுவை கடிக்கும் பன்னகம், பன்னகம் என்பது பாம்பு, சிங்கம், மாதவர்களுடைய கூட்டங்கள் இவையெல்லாம் அங்கு இருக்கின்றன. இந்த மாதவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆழ்நிழல் கீழ் இருந்து கொண்டு இந்த பெருமானை வழிபடுகிறார்கள். அவரும் வேதம் செய்தவர் என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த வேதத்தை வழங்கிய பெருமான் அவர்களுக்கு எல்லையற்ற இன்பத்தை தந்தருள்கிறார். நீதி வேதியர் நிறை புகழ் உலகில் நிலவு தந்து நிற்கிறார். வேதியர்கள் நிறைந்த தலம் இது, அவர்களால் வழங்கப்படக்கூடிய வணங்கப்படக்கூடிய திருத்தலம் இது என்பதையும் இங்கு சொல்லியிருக்கிறார். நான்கு தந்தங்களை உடைய யானை, அந்த குஞ்சரம் என்றால் யானை. யானைகள் எல்லாம் இங்கு வந்து உன்னுடைய பாதத்தை வணங்குகின்றன. அதனால் அளவு அளவு கடந்த பெருமையை அவை பெற்றனவாம், அருளை பெற்றனவாம். பேடை மங்கையும் பிணைகளின் கன்றும் பிள்ளை கிளையும் என பிறை முதலார் வீடு மாடங்கள் மாளிகைகளோறும் நிலவு தந்து நின்றாரே. இப்படி இந்த மாளிகைகள் தோறும் அழகான மயில்கள், இந்த மான் கன்று, சில கன்றுக்குட்டிகளாக பார்க்கும் பொழுது எவ்வளவு மனதிற்கு மகிழ்ச்சியை தருவதோ அவை அனைத்தும் அங்கே இருக்கின்றனவாம். பிள்ளை கிள்ளையும் இளங்கிள்ளைகள் அவையெல்லாம் இந்த திருத்தலத்தில் வந்து அழகின்றன என பிறை நுதலார் நீடு மாடங்கள் மாளிகை தோறும் நிலவு தென் திருநின்றியூரானே என்பது இந்த ஏழாவது பாடல். மாடங்கள் தோறும் அவர்கள் வசிக்கிறார்கள். அங்கு மயில்களும் பிள்ளைகளின் கன்றும் கிளிப்பிள்ளைகளும் அங்கு இருக்கின்றனவாம். அந்த மாடங்கள் தோறும் இருக்கின்றன என்று ஏழாவது பாடல் சொல்லினார். பிறகு மூன்று பாடல்கள் அவர் அருளியவை நமக்கு கிடைக்கவில்லை. ஏழு பாடல்களே இந்த பதிகத்தில் கிடைத்திருக்கின்றன. இவ்வாறு இந்த திருநின்றியூர் என்ற திருத்தலத்தை தரிசித்துவிட்டு நீடூர் என்ற அருமையில் ஒரு தலம் இருக்கிறது. அதை பணியாது அதை தாண்டி செல்லும் பொழுது அந்த ஒப்பரிய பெருமானுடைய அருள்னால் இந்த தலத்திற்கு போக வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு உதயமாயிற்று. பிறகு திரு நீடூருக்கு சென்று நீடூரிலும் பெருமானை பதிகம் பாடி துதிக்கின்றார். நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. என்னாளுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, என் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, என்றனுக்கு ஆரமுதமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசியை போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.